இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி மிருகசிரீஷ நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சியானால் மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எத்தகையான நற்பலன்களும் எத்தகையான அசுப பலன்களும் தரப்போகிறார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். இது நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் என்பதினால் மிகவும் கவனமாக கேட்டு சிறிய கஷ்டங்களோ நஷ்டங்களோ துன்பங்களோ வராமல் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக முன்னெச்சரிக்கையாகவே 6 மாதங்களுக்கு முன்பதாகவே சனி பகவான் எப்படி பலன்களை தருவாரோ அதை போன்று உங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்களும் கெடு பலன்களும் பற்றி விரிவாக சொல்லக்கூடிய பதிவாகவே இருக்கும். இந்த பலனாகப்பட்டது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா பார்க்காமல் சொந்த ஜாதகத்தையும் பார்க்காமல் சொல்லக்கூடிய பதிவு. கிரக மாற்றங்கள் என்பது நாள்தோறும், வாரந்தோறும், மாதந்தோறும், ஆண்டுதோறும் கட்டாயம் நடந்தே தீரும். இந்த மாற்றங்களால் நற்பலன்களாக இருக்கலாம், அசுப பலன்களாக இருக்கலாம். அது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லி இருப்பது போல் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் சொன்னால் எத்தகையான நற்பலன்களோ தீய பலன்களோ நீங்கள் அறிந்து அதற்கு தக்கவாறு உங்களுடைய இயல்பான பாதையை சரி செய்து கொண்டு வாழ்ந்தாலே போதுமானது. மிருகசிரச நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெற்று 10ஆம் ராசியில் அமருவார். 10ஆம் ராசி என்பது தசம கேந்திரம். தசம கேந்திரம் என்றால் செய்யும் தொழில், வருமானம், கடினமான உழைப்பு, அலைச்சல், இடமாற்றம், தொழில் மாற்றம், இப்படி மாற்றங்களை தரக்கூடிய ஸ்தானம். சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் மாற்றம் இருக்கும், பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம். இந்த கிரக மாற்றங்களால் மிதுன ராசி மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக கையாள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, மந்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமரும் காலம் என்பது பொருளாதாரத்தில் பின்னடைவும் குடும்பத்தில் சில கஷ்ட நஷ்டங்களும், செய்யும் தொழிலில் போட்டி போராமை அல்லது அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாவது, எது செய்தாலும் அது முற்று பெறாமல் சிறிது உங்களுக்கு நிதானமும் அது மட்டும் இல்லாமல் பின்னடைவும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்பதினால் மிக கவனமாக இருக்க வேண்டும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இது சனி பகவானை மட்டும் மையமாக வைத்து சொல்லக்கூடிய பலனாக இல்லாமல் 4 ராஜ கிரகங்களை நமக்கு முற்றிலும் இந்த கிரகங்கள் மாறுபட்டால், இந்தந்த கிரகங்கள் இந்த இடத்தில் அமர்ந்தால் கெடு பலன்களோ நற்பலன்களோ கட்டாயம் செய்யும். ஆனால் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா வலிமையாக இருந்துவிட்டால் பாதகங்கள் என்பது சிறிதளவு உங்களுக்கு கொடுத்துவிட்டு நற்பலன்கள் என்பது அதிகமாகவே இருக்கும். இதற்கு பார்க்க வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் சென்று பரிசீலனை செய்து பார்த்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமரும் காலம் தொழில் மாற்றம் இருக்கும் சொல்லியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு விரய குருவாக இருந்து சனி பகவான் பெயர்ச்சியான சில மாதங்களில் ஜென்ம ராசிக்கு வந்து விடுவார். ஜென்ம ராசியில் குரு பகவான் அமரும் காலமும் சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமரும் காலம் என்பது மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் மிருகசீரிஷ நட்சத்திரம். காரணம், ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்தால் தொட்டதெல்லாம் பல வகையிலும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இருக்கும் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வேலைக்காகவோ அல்லது குடும்பத்தினுடைய சூழ்நிலைக்காகவோ அல்லது உங்களுடைய வீட்டை மாற்றி மற்றொரு இடத்திற்கு செல்வதற்குண்டான வழி இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தொழிலில் பின்னடைவும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் அதிகமாக இருப்பதினால் நீங்கள் தொழிலை மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகளாக இருந்தால் சிறிது சிந்தித்து செய்ய வேண்டும். காரணம், எவ்வளவோ காலம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். அந்த காலகட்டத்திலிருந்து மீண்டும் புதிதாக ஒரு தொழிலை தொடங்கி அதில் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருக்காது. போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில், போராமை நிறைந்த இந்த உலகத்தில் நீங்கள் மிகவும் கடினமாகவும் கஷ்டப்பட்டும் நீங்கள் சேகரித்து வைத்திருந்த அனைத்து வகையான செயல்களும் தொழிலோ வியாபாரமோ அல்லது உங்களுக்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்காக செய்திருக்கக்கூடிய அனைத்துமே சிறிது பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இருப்பதினால் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட்டால் நஷ்டங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் மீண்டு வந்து விடலாம். கஷ்டமான காலம்தான். இதற்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது தர்ம கர்ம அதிபதி இருவருமே பாதகமான ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தை நீங்கள் பரிகாரம் செய்து உங்களுக்கு உண்டான கெட்ட வழியிலிருந்து உங்களை நல்வழிக்கு கொண்டு செல்வதற்குண்டான வழியாக இருக்கும். சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவதும் வலம் வந்து அவருக்கு புஷ்ப அபிஷேகம் செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். குரு பகவானும் விரய குருவாக இருந்து ஜென்ம குருவாக மாறக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்வது, அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது. நமக்கெல்லாம் குறையோ கஷ்டமோ துன்பமோ ஏதாவது ஒன்று வந்தாக்கா நம்மளுடைய குறைய கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருப்பார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அவர் தான் கடவுள். அந்த கடவுள்கிட்ட போயிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய மனக்குறைகளை சொல்லி வந்தாலே போதுமானது. குடும்ப தலைவனாகவோ தலைவியாகவோ இருந்தால்தான் அதிகப்படியான போராட்டமாக இருக்கும். அந்த போராட்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இந்த பரிகாரங்களை செய்தாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.